மக்களே வணக்கம், நான் ஜெகன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி கமுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய முதல் நாடு. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லை பிடாரி அம்மன் காட்டுக்குள்ளே ஒரு விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய இந்த அம்மனுக்கு வருடந்தோறும் ஒரு வழிபாட்டு முறை. இந்த சுற்று வட்டார மக்கள், அதுவும் குறிப்பாக ஆண்கள் மட்டுமே கலந்துக்கிடக்கூடிய ஒரு அசைவ விருந்து அன்னதான நிகழ்வும் இந்த வழிபாட்டோடு சேர்த்து நடத்தப்படுது. ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் ஒரு சனிக்கிழமையில் இந்த விழா எடுக்கிறாங்க. என்ன காரணத்துக்கான இந்த விழா, இந்த விருந்து அப்படின்னா, இந்த விவசாயம் ஆண்டுதோறும் வந்து விவசாயம் நல்லா நடைபெறணும், அதுக்கான நல்ல மழைப்பொழிவு பெய்யணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி அம்மனுக்கு வந்து வழிபாடு நடத்தி இந்த ஒரு விருந்து நிகழ்வு நடக்குது. குறிப்பாக இந்த விருந்தில் சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, அந்த கிராமத்தில் உள்ள வீட்டார் ஒவ்வொருத்தரும் தங்கள் வயலில் விளைஞ்ச நெற்களை வந்து குத்தி அந்த கைக்குத்தல் முறையில் பட்டை தீட்டாத சிகப்பு அரிசி, அந்த ஒரு சிகப்பு அரிசி மட்டும்தான் இந்த வழிபாட்டுக்கு வந்து நேர்த்தி கடனாக கொடுக்குறாங்க. அந்த அரிசியில் செஞ்சக்கூடிய சாப்பாடை உருண்டை பிடிச்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு முறை தான் இங்கே வந்து இந்த ஆலயத்தில் கடைபிடிக்கிறாங்க. அப்படியான ஒரு சாப்பாட்டு முறையை இந்த வழிபாட்டு முறையில் கலந்து கொண்டு வருடந்தோறும் சாப்பிடக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள நிறைய மக்கள் வந்து, அதுவும் குறிப்பாக ஆண்கள், அந்த ஒரு நாளை சரியாக கணிச்சு வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வுன்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த பாரம்பரியமான அவங்க அவங்கவுங்க விளைநிலங்களில் விளைஞ்ச அரிசி, அந்த நெல்லில் அவிச்சு குத்தி அந்த ஒரு க பட்டை தீட்டாத கைக்குத்தல் முறையில் பட்டை தீட்டாத அந்த சிகப்பு அரிசி மட்டுமே இந்த வழிபாட்டுக்கு அந்த சாப்பாட்டு முறைக்கு பயன்படுத்துகிறாங்க. இது தமிழ்நாட்டில் வேறு பகுதிகளில் இப்படியான ஒரு நிகழ்வு கிடையாது. வானம் பார்த்த பூமியான இந்த விவசாய நிலத்தில் விவசாயம் நல்லா செழிக்கணுங்கிறத ஒரு பாரம்பரிய நிகழ்வாக இந்த மக்கள் வந்து ஆண்டுதோறும் கடைபிடிக்கிறாங்க.
சுற்றி ஒரு.